ஐயா, அவங்களுக்கு வழி விடுங்க.
வழி விடுங்க.
அவங்களுக்கு வழி விடுங்க.
வழி விடுங்க ஃபர்ஸ்ட்.
1590ல 1590ல நம்ம கடியாபட்டிக்கு பக்கத்துல இருக்க தேக்காட்டூர் முனை சந்தை, அங்க இருந்து குமரப்பையாவும் சித்தாளாச்சியும் உப்பு வாணியம் பண்றதுக்காக பழனியம்பதிக்கு வந்தாங்க. அப்ப வந்தபோது இந்த இடம் தெய்வ சிகாமணி பண்டாரத்துடைய மகன் தெய்வநாயக பண்டாரம் பார்வதி அம்மாள். அப்ப இந்த இடம் வந்து மனையா இருந்தது, அவங்களுடைய வீடு. இது அவங்க பூஜை பண்ண வேலு. அங்கே அவங்க வர்றாங்க, வந்து உப்பு வியாபாரம் பண்ணோன்னு மகம எடுக்கிறாங்க. நம்ம நகரத்தாருடைய மரபு உடனே அன்னதானம் பண்ணணும். ஆகையினால பார்வதி அம்மாள்கிட்ட சொல்லி அந்த மகமையை கொடுத்து எங்களுக்கு இங்க அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இப்ப நடக்குது. இந்த வேலுக்கு முன்னாடி அந்த பார்வதி அம்மாள் வந்து சமைச்சு இந்த வேலுக்கு முன்னாடி பள்ளையம் போட்டு வந்து இந்த இது தொடங்குது, இந்த தர்மம் தொடங்குது. அதுக்கப்புறம் தான் சாமியை வந்து பின்னாடி அன்னதானம் கட்டையில அங்க பிரதிஷ்டை பண்றாங்க. இது வந்து நம்ம அவருடைய வீடு, தேசியருடைய வீடு. இப்ப அவங்க வந்து 13 தலைமுறையா இந்த சாமிக்கு இந்த இதுக்கு தொண்டு செய்து வருகிறார்கள். இப்ப இவங்க எல்லாம் வந்து 13வது தலைமுறை. இங்க 12, 13. அவங்க பெரியவங்க எல்லாம் 12வது தலைமுறை, இவங்க 13வது தலைமுறை. இது வந்து தர்மம் தான், இது சொத்து கிடையாது. ஆகையினால இந்த இவர்கள்லாம் வந்து பழனியாண்டவருக்கே, அதாவது கவர்மெண்ட் எடுத்து இது குருக்களை போடுறதுக்கு முன்னாடி இவர்கள் தான் பழனியாண்டவரை தொட்டு அபிஷேகம் பண்ணவங்க. அதுக்கப்புறம் இப்ப காட்சி வந்து இதெல்லாம் அரசாங்கம் வந்தோடனே மாறி இப்ப பல மாதிரியா வந்துருச்சு. பழனியாண்டவரை ஆரம்ப காலத்திலிருந்து, அதுவும் 64 மிராசு பண்டாரம்ங்கிறதுல முதல் பண்டாரம் இதுதான் இந்த குடும்பம் தான். ஆகையினால அப்படிப்பட்ட அந்த பரம்பரையில இப்ப இன்னைக்கு வந்து ஐயா இன்னைக்கு அந்த குமரப்பையா வாரிசுல இவங்க இன்னைக்கு பூசாரி ஐயாவா இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தர்மம் அப்படியே தொடர்ந்து அன்னதானம் நடந்துகிட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுடைய முன்னோர் குட்டையஞ்செட்டியார் அவர்கள் பழனிக்கு அவங்க பாடு காவடி எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய தர்மம் தெரியாது. அவங்க பழனியாண்டவர் போய் காவடி செலுத்தி அப்படி போயிடுறது. அப்புறம் வந்து ஒரு நாள் இங்க முதல் பூஜை போட்ட பிறகு முதல் நாள் அன்னைக்கு பழனியாண்டவர் கனவுல வந்து சொல்றாரு.
நைட் நைட்
முதல் நாள் நைட்டு கனவுல வந்து சொல்றாரு, தேசியருக்கும் குமரப்பையாவுக்கும் இந்த மாதிரி குட்டையன்கிறவன் அடிவாரத்துல வந்து இடும்பன் மலை அடிவாரத்துல வந்து காவடி எடுத்து வந்து தங்கியிருக்கேன், நீயும் குரு தேசியரும் போய் எதிர்கொண்டழைச்சு அவனை கூட்டிக்கிட்டு வந்து 3 பேருமா சேர்ந்து இந்த தர்மத்தை நடத்துங்க.
இரும மலையா.
அதுதான் இப்ப நடக்குது. அடுத்து இவங்க இந்த அன்னதானம் அப்படி இருக்குன்னா இவங்க ஐயா தான். அதாவது அவன் எப்படி வானம் தோன்றதுன்னு தெரியல, பொறுப்பு இவங்ககிட்ட கொடுக்கப்பட்டது. அப்ப பழனியாண்டவர் நேர காட்சி கொடுத்து இவங்களுக்கு நீ அதை எல்லாம் ரெடி பண்ணி வை, காலையில வானம் தோண்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதேபடியே சாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தா மறுநாள் காலையில வானம் தோண்டி இருந்தது. ஆக இப்படி இந்த தர்மம் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் வரலாறு. இன்னும் ரொம்ப பேருக்கு வந்து தெரியல, அதனால இது தெரியணுங்கிறதுக்காக இன்னைக்கு சொல்லியாச்சு. அடுத்து இப்ப இவ்வளவு நாளும் நகரத்தார் காலாஞ்சி ஆரம்பத்துல கொடுத்து வந்தது, அதை இப்ப விட்டாச்சு. இப்ப எல்லாருடைய கோரிக்கைகளையும் ஏற்று இன்றையிலிருந்து நகரத்தார் காலாஞ்சி கொடுக்கப்படுகிறது. 9 பூஜை இருக்கு, 9 வேளை பூஜை இருக்கு. ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு மரியாதை. அந்த கோயில்ல யாரு பெரியவங்களோ அவங்க வந்து காலாஞ்சி.